எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு தரிசனங்களின் தீர்க்கதரிசி, ஏசாயா ஒரு எழுப்புதலின் தீர்க்கதரிசி, எரேமியா புலம்பலின் தீர்க்கதரிசி, எசேக்கியேல் தரிசனங்கள் பெற்ற தீர்க்கதரிசி. எப்பொழுதுமே தரிசனங்கள் தான். எசேக்கியேல் கண்ணை திறந்தா தரிசனம், வாயை திறந்தா தீர்க்க தரிசனம். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் இவர். தரிசனங்களின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்ட இந்த எசேக்கியேல் பாருங்க, ஒரு சமயத்துல ஒரு சில காலம் ஊமையா இருந்தாரு. அந்த சமயத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எசேக்கியேல் மூணு இருபத்தி ஏழு அழகா வசனம் சொல்லுது, நான் உன்னோட பேசும்போது உன் வாயை திறப்பேன், நான் உன்னோட பேசும்போது உன் வாயை திறப்பேன் அப்படிங்கிறார். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்ன உரைத்தார் என்று அவர்களோடு சொல்லுவாய், கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும், அவர்கள் கலக விட்டார். அப்ப கர்த்தராகிய ஆண்டவர் ஊமையா இருந்த சமயத்துல எசேக்கியேலோட பேசும் பொழுது அவன் வாயை திறந்தார்னு பாக்குறோம். ஏசாயா தான் அசுத்த உதடுள்ள மனிதன் என்று அறிக்கையிடும் பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து ஒரு அக்கினி துண்டை எடுத்து ஏசாயாவின் உதடை தொடும் பொழுது அவன் சுத்தமுள்ளவன் ஆனான் என்று பாக்குறோம். அடுத்து எரேமியா, சரிங்களா, எரேமியா ஆண்டவர் எரேமியாவின் வாயை தொட்டார்னு பாக்குறோம். அடுத்து எசேக்கியேல், தேவன் எசேக்கியேலோடு பேசும் பொழுது அவன் வாயை திறந்தார்னு பாக்குறோம். அடுத்து தானியேல், தானியேல் பத்து பதினாறுல ஏசாயாவின் உதடுகளை அந்த சேராபீன்களில் ஒருவன் தொட்டான்னு பாக்குறோம் இல்லையா? அதே போல பிரதான தூதன் வந்து தானியேலின் உதடுகளை தொட்டான் அப்படின்னு பாக்குறோம். பத்து இருபத்தி ஒண்ணுல தொட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, சத்திய எழுத்திலே கண்டிருப்பதை நான் உனக்கு தெரிவிப்பேன் அப்படிங்கிற. ஏசாயாவுக்கும் தானியேலுக்கும் தேவதூதர்கள் உதடுகளை தொட்டார்கள். எரேமியாவுக்கு கர்த்தராகிய ஆண்டவர் வாயை தொட்டார். எசேக்கியேலுக்கு பேசும் பொழுது, எசேக்கியேலோடு தேவன் பேசும் பொழுது அவன் வாயை திறந்தான்னு பாக்குறோம். சரிங்களா? இவர்களெல்லாம் தேவனோடு உறவு கொள்ளும் பொழுதுதான் அவருடைய கண்கள், உதடுகள், வாய்கள்லாம் திறக்கப்பட்டதுன்னு பாக்குறோம். அப்ப நாமும் தேவனோடு உறவு கொள்ளும் பொழுது தேவன் நம்முடைய வழி வாசல்களை திறக்க வல்லவராயிருக்கிறார்.